ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு தேன் குழலுங்க. அதாவது நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சுகர், ஒன்லி சுகர் வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். சூப்பரான தேன்குழல் கிராமத்து ஸ்டைலில் சுகர் வச்சு எப்படி செய்யலாம், அதாவது சர்க்கரை வச்சு எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நார்மலாக இருக்கிறவங்க எல்லாமே சாப்பிட்லாங்க. பட் சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க மட்டும் சுகர் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி நார்மலாக எல்லாருமே வந்து சாப்பிட்லாங்க. இது வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்திங்கன்னா, நம்ம கிராமத்தில், அதாவது நம்ம நிலத்தில் விளைஞ்ச உளுத்தம்பருப்பு தாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம தோல் கொஞ்சமாக, அதாவது நீக்கலாங்க. அதாவது பிளாக்காக இருக்கிறது வந்து கொஞ்சமாக தாங்க நீக்கும். கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். பட் அதோடு தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் செஞ்சு தரலாம். ஒன்று ரெண்டு ரொம்ப சத்தானதுன்னே சொல்லலாம். இப்போ அந்த பிளாக் தோலோட நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க பருப்போட. அப்போ தான் வந்து இந்த கிறிஸ்பின்னு சொல்லுவாங்கல்ல, அது மொறு மொறுன்னு நல்லா சூப்பராக வருங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டுத்தையுமே நம்ம ஊற வச்சு ஒரு பேஸ்ட்டாக கரெக்டாக கெட்டியாக இருக்கணுங்க. அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சுகர் வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தாராளமாக கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து வெள்ளைப்பாகு வந்து கிடைக்கணுங்க. அதுக்காக நம்ம கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ 2 ஏலக்காய் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுகர் பாகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வரணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டான ஸ்டேஜில் நமக்கு தேன்குழல் கிடைக்குன்னே சொல்லலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் கொதிக்கட்டுங்க. ரொம்ப திக்னஸாக இருக்காமல் லைட்டாக தண்ணி மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து அந்த பிசுப்பு தன்மைன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா சுகரில், அந்த அளவுக்கு நமக்கு சிரப்பு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ சுகர் சிரப்பு வந்து நம்ம அப்படியே அதாவது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சுகர் வேணாலும் சுகர் ஆட் பண்ணிக்கலாம், நம்ம வெல்லம் வேணாலும் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம், நாட்டு சர்க்கரை வேணாலும் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. ப்ளஸ் கருப்பட்டி வேணாலும் நீங்கள் கருப்பட்டி ஆட் பண்ணிக்கலாம், உங்களுடைய ஆப்ஷன். பட் வந்து சுகரில் ஒரு டைம் செஞ்சு பார்க்கலாமே, உங்களுக்கும் செஞ்சு காமிக்கலாமே அப்படின்றதுக்காக காமிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானலில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பொரித்து தான் நம்ம அந்த சுகர் சிரப்பில் வந்து சேர்த்த போகிறோம். அதனால நம்ம வந்து எண்ணெய் சூடு எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து உளுத்தங்கஞ்சி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி செய்யலாம். பட் சூப்பரான ஒரு உடம்புக்கு நல்லதுன்னே சொல்லலாம் இந்த உளுத்தம்பருப்பு. அதாவது நம்ம நிலத்தில் விளையிறதை எடுத்து நாம் வந்து அதை உடச்சி அதை மூலமாக நம்ம செஞ்சு சாப்பிட்றது வந்து ரொம்ப ஹெல்த்தினே சொல்லலாம். இது வந்து நாட்டு உளுத்தம்பருப்பு அப்படின்னு சொல்லலாம் நான் செஞ்சு காமிக்கிறது. இப்போ வந்து நம்ம எண்ணெய் சூடு ஏறினதும் என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா, மாவு வந்து இந்த திக்னஸ் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது வந்து முறுக்கு குழலோ அல்லது தேன் குழலோ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஆயிலே பொரித்து எடுத்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆகட்டுங்க, அதுதான் மெயின் இம்பார்ட்டண்ட். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதும் நம்ம தேன் குழலில் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எண்ணெயில் விட்ட உடனே மேலே வந்து நிற்கிது பாருங்கள். இதுதான் கரெக்டான ஒரு ஸ்டேஜ்னே சொல்லலாங்க. பாருங்கள், நல்லா வெந்து ஓரளவுக்கு வெந்து மேலே வந்து தூக்கி விட்டுருச்சிங்க பாருங்கள் ஆயிலில். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா டூ சைடும் நல்லா வேக விட்டு, ஒன் சைடு ஒரு 5 மினிட்ஸ், இன்னொரு சைடு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா தீய விடாமல் கரெக்டான ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம உளுத்தம்பருப்பு வந்து வேகடிக்கணும். நல்லா வேகடிக்காமல் எடுத்தால் நம்மளுக்கு வயிற்று வலியெல்லாம் வந்துருங்க. இப்போ நல்லா வேக வச்சதை எடுத்து என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா சுகர் சிரப்பில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 5 to 6 minutes ஊற விடுங்க. ஊற விட்டு சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான சுவையில் அருமையான அட்டகாசமான தேன் குழல் வந்து தயாராகிடுச்சுன்னே சொல்லலாம். நம்ம கிராமத்து ஸ்டைலில் இந்த மாதிரி தாங்க செஞ்சு சாப்பிடுவோம். சூப்பரான தேன் குழல் தயாராகிடுச்சுன்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் நாளை சூப்பரான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.